ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறோம். நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா என்ன கவலைன்னா, நான் வந்து pregnant ஆக முடியல, என்ன பண்ணணும் தெரியல, என்ன பாவம் பண்ணணும் தெரியல அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேரோட ஆள் மனசுக்குள்ளே ஒரு பதிஞ்ச விஷயத்தை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பேச போகிறோம். அதாவது பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து நம்ம என்ன பண்ணோம், நம்ம அம்மா அப்பா என்ன பண்ணாங்க, எதனால நான் pregnant ஆக மாட்டேன் அப்படின்ற அந்த கேள்வியை மட்டும் எடுத்து போட்டுருங்க. முதல்ல வந்து நான் நல்லது நினச்சிருக்கேன், என் அம்மா அப்பாவும் நல்லது செஞ்சுருக்காங்க, நானும் நல்லது பண்ணியிருக்கேன், எங்கள் வீட்டுக்காரும் நல்லது பண்ணியிருக்காங்க, ஸோ எங்களுக்கு கண்டிப்பாக குழந்தை பிறக்கும் அப்படின்னு சொல்லிட்டு முதலாவது நீங்கள் உங்களையும் உங்கள் கணவரையும் நீங்கள் ரெண்டு பேரும் உங்களை நம்பணுங்க. அதாவது நீங்கள் நம்புகிற நம்பிக்கை தான் வந்து ஃபஸ்ட்டு உங்களுக்கு ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு பேபியை உண்டு பண்ண தூண்டும். ஸோ குழந்தை இல்லைன்னு சொல்லிட்டு வருத்தப்படாதீங்க. கண்டிப்பாக அது வந்து கடவுள் எல்லாருக்குமே ஒரு உயிர்னு வச்சுருந்தேன்னா அந்த உயிர் மூலியமாக ஒரு உயிர் வரணுன்றது தான் இயற்கையோட நிதி. அதனால் அந்த இயற்கை வந்து நம்மளுக்கு மீறி எதுவுமே செய்ய முடியாது. நம்மளால் நினச்சா கண்டிப்பாக ஒரு குழந்தை கிடைக்குங்க. காட் எல்லாருக்குமே ஒரு குழந்தைய கொடுக்க கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு இது வந்து கொடுத்துருக்காரு. அப்படி இருக்கும்போது நம்ம முதலாவது நம்மளை நம்பணும். First point. Second point பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு நீங்கள் ஸ்ட்ரெஸ் ஆகிறத நிறுத்தணுங்க. அதாவது ஐயோ எல்லாரும் கேட்குறாங்களே, எல்லாரும் கேட்குறாங்களே, எங்களுக்கு குழந்தை இல்லையே, இன்னும் பிறக்கலையே, என்ன செஞ்சோமோ என்னவோ ஏதோன்னு தெரியலன்ட்டு உங்கள் கொஸ்டின்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அந்த கொஸ்டின்ஸை நீங்கள் முதல்ல ஸ்டாப் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம வந்து நம்மளுக்குள்ளேயே நம்ம கேள்வி கேட்கறது தப்பு கிடையாது. ஆனால் நெகட்டிவான கேள்வியை நம்ம தூண்டுறோம் பார்த்தீங்களா உள்ளத்தில், அது வந்து நம்மளுக்கு மன அழுத்தத்தை கொடுக்கும். ஸோ அப்படியே நம்மளுக்கு babyform ஆனாலும் அது மன அழுத்தத்தில் பிறக்கக்கூடிய ஒரு குழந்தையா மட்டுமே தான் இருக்குமே தவிர ஒரு நல்ல ஒரு புத்துணர்வான ஒரு குழந்தையா இருக்காது. ஸோ ரெண்டாவது பாயிண்ட்டு. மூணாவது பாயிண்ட் பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஜங்க் ஃபுட்ஸு, அதாவது இப்போ இருக்கிற காலத்தில் தான் நிறைய பேருக்கு குழந்தை இல்லை. என்ன காரணம் நீங்கள் யோசிச்சு பார்த்துருக்கீங்களா? உங்கள் உணவு முறை தாங்க. அதாவது இப்போ இருக்கிற உணவு முறை எதுவுமே வந்து சரியில்லை. அப்படின்னு இருக்கும்போது நம்ம என்ன சாப்பிட்றோம், என்னெல்லாம் எடுத்துக்கணும் அப்படின்றது பார்த்து பார்த்து சாப்பிடணும்னு சொல்லலை. உங்களுக்கு பிடிச்சதை சாப்பிட்டாலே கண்டிப்பாக அது வந்து எப்படி மாறும், நல்ல ஒரு உணவாக தான் இருக்கும். ஸோ அப்படி இருக்கும் பொழுது நீங்கள் வந்து ஃபஸ்ட் ஆஃப் ஆல் என்ன பண்ணணும்னா, ஜங்க் ஃபுட்ஸு நீங்கள் சின்ன வயசுலேருந்து இது வரைக்கும் என்னெல்லாம் சாப்பிட்ருப்பீங்க, உங்களுக்கு என்னெல்லாம் பிடிச்சிருந்து நீங்கள் சாப்பிட்ருப்பீங்களோ அது தவறு கிடையாது. ஆனால் அதனால் வந்த விளைவு தான் இப்பொழுது நம்மளுக்கு குழந்தை இல்லாத காரணம். புரியுதுங்களா? அப்படி இருக்கும் பொழுது நம்ம சாப்பிட்ட உணவு முறையை இப்போ நம்ம மாற்றணும். என்ன உணவு முறையெல்லாம்? ஃபஸ்ட்டு ஃப்ரூட்ஸ்லாம் நிறைய எடுத்துக்க மாட்டாங்க. இப்போ இருக்கிற காலத்துல தான் ஐயோ ஃப்ரூட்ஸில் அந்த ஃப்ரூட்ஸில் இந்த பெனிஃபிட்ஸ் இருக்குது, இந்த ஃப்ரூட்ஸ் தேடி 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 நம்ம என்ன செய்கிறோம், வாங்கி சாப்பிட்றோம். ஆனால் அதே போல தான் இப்போ நம்ம உணவு முறையிலையும் மாற்றத்தை கொண்டு வரணும்னு சொல்கிறேன். அதாவது இயற்கை தானியங்கள், இயற்கையாக கிடைக்கக்கூடிய விளையக்கூடிய பழங்கள், காய்கறிகள், அந்த மாதிரி நிறைய கீரை வகைகள், நிறைய ஃப்ரூட்ஸு, நிறைய வெஜிடேபிள்ஸு, நிறைய எப்படி சொல்கிறது, தானிய வகைகள் அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. ஜங்க் ஃபுட்ஸ்னால் இந்த ஸ்நாக்ஸுன்னு சொல்கிற பேரில் நிறைய ஆயிலில் பொரிச்ச பொருளை பார்க்கும்போதே நம்மளுக்கு என்ன தோணும், மைண்ட் அப்படியே ஐயோ அது சாப்பிட்ணும் போல தோணும். அந்த ஆயில் ஃபுட்ஸை அவாய்ட் பண்ணிக்கோங்க. மீனில், அதாவது ஆயிலில் வறுத்த மீன், இந்த மாதிரி இயற்கையாக கிடைக்கக்கூடிய நம்மளுக்கு நேச்சுரலாக கிடைக்கக்கூடிய ஃபுட்ஸை எடுத்துக்கலாம். பட் ஸ்நாக்ஸுன்னு சொல்கிறேன்னு நான் சொன்னேன் பார்த்தீங்களா, சிப்ஸு, இந்த அப்புறம் வந்து ஆயிலில் பொரிச்ச முறுக்கு, இந்த மாதிரி நம்ம வீட்டில் செஞ்சு சாப்பிட்றதுல தவறு கிடையாது. ஏன்னா நம்ம வந்து பார்த்து பார்த்து செய்வோம், இந்த ஆயில் நல்லதா அந்த ஆயில் நல்லதா அப்படி இருந்ததுன்னா ஓகே. பட் நம்ம கடையில் வாங்கி சாப்பிட்றது எப்படிப்பட்ட ஆயிலில் ரெடி பண்ணியிருப்பாங்கன்றத சுத்தம் நம்மளுக்கு தெரியாது. அப்படி இருக்கும்போது அந்த ஸ்நாக்ஸ் ஐட்டமை கண்டிப்பாக நீங்கள் சாப்பிட்ற உங்கள் ஹஸ்பண்டாக இருந்தாலும் நீங்களாக இருந்தாலும் அவாய்ட் பண்ணுங்கள். நல்லா வாக்கிங் போங்க, நல்லா எக்ஸசைஸ் பண்ணுங்கள், மைண்ட் ரீஃப்ரெஷ் வச்சுக்கோங்க. எப்பவுமே காலையில் எழுந்திரிச்சு நல்லா தியானம் பண்ணுங்க. அப்புறம் வந்து நம்ம பாசிட்டிவாக நினைக்கணும். நம்ம பாசிட்டிவாக நினைக்க நினைக்க நம்மளுடைய எனர்ஜி ஃபுல்லாகவே பாசிட்டிவாக இருக்கும். ஸோ நம்மளுக்கு நல்ல ஒரு பேபி வந்து ஃபார்ம் ஆகக்கூடும். அப்படி அது மட்டும் இல்லாமல் அப்புறம் நான் சொன்ன பார்த்தீங்களா, தானிய வகைகள், முளை கட்டின தானியங்கள், இந்த மாதிரி உணவுல நிறைய மாற்றம் கொண்டு வாங்க. ஃப்ரூட்ஸ் எல்லாம், எல்லா ஃப்ரூட்ஸும் எடுத்துக்கோங்க. எந்த ஃப்ரூட்ஸ்லும் குறைவே இல்லவே இல்லைங்க, எல்லாத்துலேயுமே நிறைவாக இருக்குது. பட் ஆர்கானிக் ஃப்ரூட்ஸ் வந்து எடுத்துக்காம நேச்சுரலாக பார்க்க சின்ன சின்னதாக வாடின மாதிரி இருக்கும் பாருங்க, அந்த மாதிரி ஃப்ரூட்ஸ் சாப்பிடுங்க. பார்க்க அப்படியே ஷைனிங்காக கிளிட்டராக பார்க்க அப்படியே ஒரு ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த ஃப்ரூட்ஸ் தயவுசெய்து எடுக்கவே எடுக்காதீங்க. அது எத்தனை நாள் ஆனாலும் அந்த ஃப்ரெஷ்ஷோட தான் இருக்குமே தவிர நம்ம உடம்புக்கு கெட்டதாக தான் மாறி முடியும். அப்படி இருக்கும் பொழுது அந்த ஃப்ரூட்ஸை கண்டிப்பாக எடுத்துக்காதீங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு மைண்டை காலையில் எழுந்திரிச்சு எண்ணெய் தேய்ச்சி குளிங்க. எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறதுனால என்ன ஆகும்னா நம்மளுடைய பாடி உள்ளந்தலை, அதாவது உச்சந்தல்லேருந்து உள்ளங்கால் வரைக்கும் நம்ம பாடியில் இருக்கிற எல்லா ஹீட்டும் ரெடியூஸ் ஆகும். நம்ம ஹார்மோன்லாம் வந்து நல்லா ஒரு சூப்பராக சுரக்கும். நம்மளுக்கு irregular period இருந்தாலும் சரி, நார்மல் பீரியடாக இருந்தாலும் சரி, எல்லாமே கரெக்டாகும். நிறைய பேர் நினைப்பாங்க கல்யாணம் பண்ணி போயிட்டா ஐயோ குழந்தை இல்லையா, உன் பொண்ணுக்கு தான் பிரச்சனை, எங்களுக்கெல்லாம் என் பையனுக்கெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதெல்லாம் மைண்டில் சுத்தமாக எடுத்து போட்டுருங்க. அது ஆணாக இருந்தாலும் பொண்ணாக இருந்தாலும் யாருக்கு பிரச்சனைன்னு நினைக்கக்கூடாதுங்க. அது எப்படி நம்ம அதை சரி செய்யணும், எப்படி அந்த குழந்தைக்கு ஒரு குழந்தை உருவாக்கணும்னு தான் நினைக்கணுமே தவிர உன் பொண்ணுக்கு பிரச்சனை, உன் பையனுக்கு பிரச்சனை, என் பொண்ணுக்கு பிரச்சனை இல்லை, என் பையனுக்கு பிரச்சனை இல்லைன்னு தயவு செய்து சொல்லாதீங்க. நீங்களும் ஒரு பொண்ணு தானேங்க. நீங்களும் அப்படி இருக்கும் பொழுது எப்படி ஒரு மாமியாராக இருந்துட்டு நீங்கள் ஒரு பொண்ணை குறை சொல்ல முடியும்? தயவுசெய்து அப்படிலாம் இந்த வீடியோ பார்க்குறவங்க யாராக இருந்தாலும், ஒரு மாமியாராக இருந்தாலும் நாத்தனாராக இருந்தாலும் தயவு செய்து அந்த பொண்ணை மனசு நோகாமல் பார்த்துக்கோங்க. நம்ம வீட்டுக்கு வந்த அப்புறம் அது நம்ம குழந்தை தாங்க, அது நம்ம பொண்ணு தான் அப்படின்னு தான் நினச்சி நம்ம ட்ரீட் பண்ணணும். அதனால தான் முக்கால்வாசி ப்ராப்ளம் சால்வ் ஆகும். நம்மளே ஒரு கொஸ்டின் டேக் வைக்கும் பொழுது மற்றவங்க நம்மளை சுற்றி இருக்கிறவங்க அந்த குழந்தைய கொஸ்டின் பண்ணுவாங்க. அப்போ அந்த குழந்தைக்கு எப்படிங்க ஒரு babyform ஆகும்? தயவு செய்து வரப்போகிற பொண்ணு ஒரு குழந்தையா நினைங்க, தன்னுடைய மகளாக நினைங்க. கண்டிப்பாக அது வந்து எல்லாமே பாசிட்டிவாகவே முடியும். சரி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது சொன்னேன். அதுக்கப்புறம் நிறைய விஷயங்கள் இருக்குங்க, ஒன் பை ஒன்னாக சொல்லிட்டு வரேன். ஸோ இது வரைக்கும் இப்போ நான் சொன்ன விஷயங்கள் எல்லாத்தையுமே அதாவது நீங்கள் கரெக்டாக செய்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு உங்களை நீங்கள் ஒரு நோட்ஸ் எடுக்க ஆரம்பிங்க. இன்னையிலேருந்து ஒரு நோட் போட்டு ஒரு பெண் வச்சு நான் இன்னைக்கு இதெல்லாம் பண்ணியிருக்கேன், இது சரியா டிக் அடிங்க. இன்னைக்கு இதெல்லாம் நான் செஞ்சுருக்கேன், இது சரியா அப்படின்னு டிக் அடிங்க. இது நான் செய்யலை அப்படின்னா ராங் போடுங்க. அப்போ நீங்கள் இன்னைக்கு இதெல்லாம் செஞ்சுருக்கீங்களா அப்படின்னு பார்த்துட்டு உங்கள் வாழ்க்கை முறையை மற்றும் மாற்றுங்க. அதுக்கப்புறம் நான் எப்போ கான்டாக்டில் இருக்கணும், எப்படி பண்ணால் எப்படி செஞ்சால் babyform ஆகும், நான் எப்படி பேபி பெற்றேன், அதாவது நான் எந்த ஹாஸ்பிட்டலுக்கும் போகாமல் எந்த ஒரு ட்ரீட்மெண்ட்டும் எடுக்காமல் என் குழந்தைய வீட்டில் இருந்தே நானே எங்கள் ஹஸ்பண்ட் 2 பேர் இருந்து தான் என் குழந்தைய பெற்றெடுத்தோம். ஹாஸ்பிட்டல் போகல, ஸ்கேன் எடுக்கலை, ஊசி போடலை, எந்த வித மெடிசனும் எடுக்கலைங்க. இது நேச்சுரலாக பிறந்த என்னுடைய பேபி. என் வீடியோக்குள்ளே போய் பாருங்கள், Risha Riya தான் பேர் வச்சுருப்பேன். மூத்த பேபி வந்து ஹாஸ்பிட்டலில் தான் பிறந்தாங்க. ரெண்டாவது baby normal delivery, home delivery தான். ஸோ அப்படி பிறந்த என் குழந்தைய நான் எப்படி பிறந்தேன், என்ன செஞ்சேன், எப்படி ஆரோக்கியமாக இருந்தேன், எப்படி ஹிமோக்ளோபின் லெவல்லாம் இன்க்ரீஸ் பண்ணேன் அப்படின்றது ஸ்டெப் பை ஸ்டெப்பாக இனி உங்களுக்கு நான் எல்லா வீடியோவில் சொல்லிட்டு வரேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும்னு நினைக்கிறேன். நான் சொன்ன இந்த ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபால் இதெல்லாம் கிளியர் பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு குட் ரிசல்ட் கொடுக்கும். அடுத்தடுத்த வீடியோக்காக நீங்கள் காத்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு பிடிக்கும். பிடிச்சதுன்னா கண்டிப்பாக ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. இந்த வீடியோ இப்போ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் like and share, comment, subscribe பண்ணிக்கோங்க. Thank you, bye.